Done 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 done.
எடு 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 எடு.
என் மயிர் எதுனா
ஏய், எனக்கு ஒண்ணுமே புரியல நீ சொல்றது.
ஏன்னா இந்த மஞ்சாளுக்கு தலைவர் இருக்கிறது கூட இந்த மயிருங்களுக்கு தலைவர் வந்துட்டு போகலாம்.
ஏன்?
மஞ்சாளுக்கு தலைவர் இருந்தேன்னு வச்சுக்கோ, வரவன் போறவன் அட பிரிவு கூட கூட ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்கறாயா.
ஏ ஓஹோ, அதனால ஏ டேய், என்னடா சொல்ற?
அவனுக்கு கை கட்டி பதில் சொல்றது தாக்குது. இந்த மயிருங்களுக்கு தலைவராக இருந்தா அச்சா குடுமி வச்சா மொட்டை. இது மொட்டை, அவன் பொட்டை. சி சாரி ஓய், கோவப்படாத ஓய், லைன் வந்துச்சு.
டேய், இதை ஏடா போய் கொள்ளடிச்சு? இதை வச்சு என்னடா பண்ண முடியுது?
ஆமாங்க, காலத்துக்கு அழியாத பொருளுங்க இது.
எது?
இன்னைக்கு பெண்கள் விதிவசத்தால செத்துட்டா கூட சரி, அவங்க எல்லாத்தையுமே பொச்சிட்டாங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு பாரு, உடம்புல இருக்கிற எலும்பு செத்த கூட மிஞ்சாது.
ஏய், மிஞ்சாது.
ஆனா காலத்துக்கு ஐயாது இந்த மயிறு மட்டும் இருக்கும்.
ஏய், இதை வச்சு என்னடா பண்ண முடியும்?
அம்மா, இந்த ஊர்ல அஞ்சு நிமிஷத்துல பணமாக்கிடுவேன்.
எப்படி எப்படிடா?
ஆமாங்க, அந்த காலத்துல பொம்மை நாட்டிங்கெல்லாம் இருந்தாங்க.
ஏய்,
காலையில எழுந்த உடனே இந்த கூந்தலை விரிச்சு விட்டாங்கன்னா பின்னங்காலில் வந்து அடிக்கும், அவ்வளோ நீட்டு இருக்கும்.
ஆறடி கூந்தல். ஏய்,
ஆனா இப்போ வரை என் ஜக்கால்ஜி தாலி ஒரு விட்டு கீழே வர மாட்டேங்குது.
ஏண்டா?
இதுல நல்ல பாம்பை படம் எடுக்கிற மாதிரி பொப்பு ஒன்று வச்சுக்குது.
ஏய்
ஜீன்ஸு பேண்ட்டு நல்ல டிஷர்ட் ஒன்று போட்டு ஹீல்ஸ் வச்சு செருப்பு போட்டுக்கின்னு இந்த பாத்து நடக்கும் போது பார்க்கணுமே, சூத்த தூக்கி இந்த மாதிரி நடந்து போவோம்.
ஏய், எப்படி மடையான?
அஞ்சு நிமிஷத்துல இதை பணமாகிடுவேன்.
எப்படிடா?
அம்மா ஜவுரி முடி வாங்கலையாம்மா, ஜவுரி முடி வாங்கலையா, ஜவுரி முடிமா வாங்கம்மா, வாங்கின வீட்டை தேடி வந்திருக்கிறது ஜவுரி முடி வாங்கலையா, ஜவுரி முடி.
ஏய் ஏய், முடியும் முடியும். இப்படி வித்தா யாரா வாங்குவாங்க?
யா
இப்படி யாரா வித்தா யாரெல்லாம் கேட்பாங்களாடா?
யா ஆ ஏய், அத தெரியும், எந்த புத்தி போனாலும் லட்ச புத்தி போகாது.
இப்ப வித்து காட்டுற மாதிரி. அது வரி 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 வாட்டர் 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 குவாட்டர் குவாட்டர். ஏ
அரை கோத்தம் பஸ் ஸ்டாண்டில் வித்துங்காட வர வாட்டர் வாட்டர் ஓடுற ஓடுற வாட்டர் வாட்டர்னு இது அந்த எண்ணெய் அப்படியே வருது பாரு.
மடியா மடியா. ஏய், அடுத்தபடியா எங்க செல்ல வேண்டும் தெரியுமா?
எங்க
பெண்கள் அதிகமாக கூடும் இடம் எந்த இடம்?
ஒயின் ஷாப், சி குளக்கரை, குளக்கரை.
குளக்கரை.
ஆமாங்க.
அடுத்தபடி அதோ தெரிகின்ற குளக்கரை செல்ல வேண்டும், பெண்களை பார்க்க வேண்டும்.
ஏய் வா.